ஸ்ரீவில்லிபுத்தூரில் தமிழகம் முழுவதும் தட்டெழுத்து பயிற்சி பள்ளிகளை திறக்க முதல்வருக்கு மாநில தலைவர் கோரிக்கை. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் செய்தியாளரிடம் பேசிய தட்டச்சு பயிற்சி பள்ளியின் மாநில தலைவர் சோமா சங்கர் தமிழகம் முழுவதும் தட்டச்சு மற்றும் சுருக்கெழுத்து பயிற்சி பள்ளிகளை திறக்க முதல்வருக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் கொரோனாவின் இரண்டாவது அலை வேகமாக பரவி வந்த சூழ்நிலையில் தளர்வுகள் அல்லாத ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து சில தளர்வுகளுடன் தமிழகத்தில் ஊரடங்கு அமலில் உள்ளது. வணிக நிறுவனங்கள், தேநீர் கடைகள், உடற்பயிற்சி கூடங்கள் உள்ளிட்டவைகள் திறக்க அனுமதி அளிக்கப்பட்டு குறிப்பிட்ட நேரத்தில் அடைக்கப்பட்டும் வருகின்றது. மேலும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் மாணவ மாணவியர்களின் சேர்க்கைகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான தட்டெழுத்து மற்றும் சுருக்கெழுத்து பயிற்சி பள்ளிகள் உள்ளன. இதில் பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவியர் மற்றும் வேலைக்கு செல்லும் நபர்களும் பகுதி நேரமாகவும் முழு நேரமாகவும் பயின்று வருகின்றனர். கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பட்டம் படித்தாலும் அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களில் வேலை பார்ப்பதற்கு இந்த தட்டெழுத்து பயிற்சி மிக முக்கியமாக கருதப்படுகின்றது. ஆகையால் அரசு மற்றும் தனியார் வேலைகளுக்கு ஆதாரமாக விளங்கும் இந்த பயிற்சி பள்ளிகளை திறக்க கோரிக்கை எழுந்துள்ளது. மேலும் கொரோனா பரவல் காரணமாக தமிழகம் முழுவதும் கடந்த 2 ஆண்டுகளாக தட்டெழுத்து பயிற்சி தேர்வு நடைபெறவில்லை. இதனால் ஏற்கனவே படித்த மாணவ மாணவிகள் தேர்வு எழுத முடியாமல் திண்டாடி வருகின்றனர். ஆகையால் தமிழக முதல்வர் வரும் நாட்களில் அறிவிக்கப்படும் தளர்வுகளில் தட்டச்சு, சுருக்கெழுத்து மற்றும் கணினி பயிற்சி பள்ளிகளை திறக்க உத்தரவிட வேண்டும் என தமிழ்நாடு தட்டெழுத்து சுருக்கெழுத்து கணினி பயிற்சி பள்ளிகளின் மாநில தலைவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறுகையில், தமிழகத்தில் உள்ள தட்டெழுத்து பயிற்சி பள்ளிகள் இயங்காததால் அதை நம்பியுள்ள குடும்பங்களின் வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் 2 வருடங்களாக தேர்வு நடைபெறாததால் மாணவ மாணவியர்கள் தங்களின் சீனியாரிட்டியை இழக்கின்றனர் என்றும், ஆகையால் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வரும் தளர்வு அறிவிப்பில் பயிற்சி பள்ளிகளை திறக்க அனுமதி அளிக்க வேண்டும் என்றும், அவ்வாறு அவர் அனுமதி அளிக்கும் பட்சத்தில் சமூக இடைவெளியுடன் பயிற்சி பள்ளிகள் கூடுதல் பாதுகாப்பு விதிகளை பின்பற்றி தங்கள் பயிற்சி பள்ளிகளை நடத்துவோம் என்றும் கூறினார்.
இது வந்து வருஷத்துல 2 முறை தேர்வு நடக்காதுன்னு சொல்லிட்டு வணிகவியல் கல்வித் தேர்வுகள் கடந்த 2020 ஆகஸ்ட் முதல் இன்றைய காலம் வரைக்கும் தேர்வுகள் நடைபெறவில்லை. ஏறத்தாழ 2 ஆண்டுகளாக தேர்வு நடைபெறாததால் மாணவர்கள் மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அவருடைய வயது வரம்பும் கடந்துவிட்டால் அரசு பணியில் சேர்வது வாய்ப்பில்லாமல் போய்விடும். எனவே ஊரடங்கு தளர்வு காலத்தில் பிரத்யேக அனுமதி அளித்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தட்டெழுத்து பயிற்சியகங்களும் செயல்படுவதற்கும் இந்த வணிகவியல் தேர்வுகளை விரைந்து நடத்துவதற்கு தொழில்நுட்ப கல்வி இயக்கத்திற்கு பரிந்துரைக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை பணிந்து வணக்கமாய் வேண்டுகின்றோம்.